நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். இன்றைய நேரலையானது ஒரு மிக முக்கிய பதிவிற்காக, ஒரு சிறப்பு வாய்ந்த அரசியல் பதிவிற்காக, ஒரு அருள்வாக்காக யாம் தர உள்ளோம். கடந்த 2016ஆம் ஆண்டு அந்த சட்டசபை தேர்தலில் செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக முதல்வராக வருவார் என்று அந்த காலகட்டத்தில் நான் அருள்வாக்கு கூறியிருந்தேன். ஆனால் பல பத்திரிகைகளும் மீடியாக்களும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் என்று கூறினார்கள். ஆனால் எனக்கு தெய்வீக தரிசனமாக கிடைத்த அருள்வாக்கு ஜெயலலிதா அம்மா அவர்கள் இரண்டாவது முறையாக முதல்வராவார் என்ற அருள்வாக்கு கிடைத்ததால், தெய்வீக தரிசனம் கிடைத்ததால் அதை யாம் வெளிப்படுத்தி இருந்தோம். அந்த காலகட்டத்தில் 2016ஆம் ஆண்டு ஆனந்த விகடன் மற்றும் தமிழக அரசியல், ஜன்னல் போன்ற சில புத்தகங்களில் அந்த அருள்வாக்கு செய்தியானது வந்தது. அதே போன்று ஜெயலலிதா அம்மா அவர்கள் வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு ஜெயலலிதா அம்மாவின் மறைவிற்கு பிறகு சசிகலா அம்மாவிற்கும் யாம் ஒரு அருள்வாக்கு கூறியிருந்தோம் 2016-17ஆம் ஆண்டு. அந்த அருள்வாக்கானது 50% மட்டுமே நேரடியாக, அதாவது அவர்கள் பொதுச் செயலாளராக ஆகும் வரை 50% மட்டுமே நிகழ்ந்தது. மீதி 50% நேரடியாக நடக்காமல் மறைமுகமாகத்தான் நடந்தது. அவ்வாறு முழுமையாக அது நடக்காத காரணத்தினால், யாம் நேரடியாக முழுமையாக நடக்காத காரணத்தினால் அப்பொழுதிலிருந்து யாம் அருள்வாக்கு கூறுவதை நிறுத்தியிருந்தோம். ஆனால் கடந்த 15 நாட்களுக்கு முன்பு மின்னல் போன்ற ஒரு தீர்க்க தரிசனம் கிடைத்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வருகின்ற சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று துணை முதல்வராக ஆவது போன்று ஒரு மின்னல் போன்று ஒரு அருள்வாக்கு எனக்கு கிடைத்தது, ஒரு தீர்க்க தரிசனம். அதை நான் பகிர்ந்து கொள்ளலாமா வேண்டாமா என்று கூட யோசித்துக் கொண்டிருந்தேன். இருந்தாலும் காரணமில்லாமல் இந்த உலகில் நிகழ்வுகள் நடக்காது என்ற காரணத்தினால் திடீரென்று இந்த ஒரு மின்னல் போன்று ஒரு அருள்வாக்கு ஒரு தரிசனம் தோன்றியதால் இதை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக தான் இறைசக்தி இதை தமக்கு உணர்த்தியுள்ளது என்று புரிந்து கடந்த 15 நாட்களுக்கு முன்பு எமது நிம்மதிக்கலை யூடியூப் சேனலில் அந்த அருள்வாக்கை நான் அறிவு வாக்காகவும் அருள்வாக்காகவும் வெளிப்படுத்தியிருந்தேன். தற்பொழுது இந்த Sairam TV சேனலில் இந்த நேரலையில் மீண்டும் அதை ஞாபகப்படுத்துகிறேன். வருகின்ற சட்டசபை தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெற்று அவர் துணை முதல்வராக வருவதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் உள்ளது. எனவே அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்கள், நிர்வாகிகள் அனைவரும் முழு மூச்சோடு செயல்பட்டு இதை கருத்தில் கொண்டு உங்களது தலைவரை, உங்கள் கட்சியின் தலைவரை துணை முதல்வராக ஆக்குவதற்குரிய வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கு ஆழமாக உழையுங்கள். நன்றி விசுவாசத்தோடு உழைக்க யாம் வேண்டுகோள் வைக்கிறோம். மேலும் இந்த அருள்வாக்கு செய்தியை, அறிவு வாக்கு செய்தியை அனைத்து மக்களுக்கும், முக்கியமாக உங்களது கட்சி தொண்டர்களுக்கு இதை சோசியல் மீடியா வழியாக இந்த யூடியூப் லிங்கின் மூலியமாக கொண்டு சேர்த்துங்கள். சேர்த்துவதோடு மட்டுமல்லாமல் அதற்கான ஆயத்த பணிகளை, என்ற வாய்ப்பு உள்ளது, வாய்ப்பு இல்லாமல் இறை தரிசனம் எனக்கு கிடைத்திருக்காது. இருந்தாலும் நாமும் அறிவுபூர்வமாக ஆற்றல் பூர்வமாக உழைக்க வேண்டும். அந்த உழைப்பை நீங்கள் இந்த தேர்தலில் கொடுத்தீர்கள் என்றால் உங்கள் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் துணை முதல்வராக வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அதிகம் உள்ளது. எனவே இந்த செய்தியை அனைவருக்கும் கொண்டு சேர்த்துங்கள். சேர்த்து உங்கள் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெற்று துணை முதல்வராக வருவதற்கு யாம் வாழ்த்துக்களை.